இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பல பேருடைய வீட்டில் வந்து சோதனை நடந்துக்கிட்டு இருக்குங்க. அது என்ன சோதனை அப்படின்னா, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை முடக்கணுமா, இல்லை நாம் தமிழர் கட்சி மீது பல அவதூறு செய்திகளை உருவாக்கணுமா அப்படிங்கிற விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பல முக்கியமான இவங்க வீட்டில் ஃபுல்லாக வந்து இன்னைக்கு காலையிலிருந்தே வந்து ரைடு நடக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். யார் ரைடு நடத்துறது அப்படின்னு பார்த்தா N I A அப்படி சொல்லி ஒரு அமைப்பினர். அவங்க என்னன்னா தேசிய புலனாய்வு அமைப்பை சேர்ந்தவங்க. இவங்க என்ன உள்ள போய் செக் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க நாம் தமிழர் கட்சிக்கு அதாவது எப்படி பணம் வருது, இது வெளிநாட்டில் இருக்கிற இலங்கை தமிழர்கள், ஈழத் தமிழர்கள், விடுதலை புலியை சேர்ந்த பல பேர் மறைமுகமோட இருக்கலாம், இவங்க மூலம் எப்படி பணம் வருதா அப்படின்னு சொல்லி இவங்களை போய் பார்க்கறதுக்காக பல நாளாக வந்து கண்காணிப்பில் இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க வந்து மறைமுகமாக கண்காணிக்கப்பட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து தடை செய்யப்பட்ட இயக்கமான விடுதலை புலி இயக்கத்தை வந்து ஆதரிக்கிறாங்க, அதனால வந்து இவங்களுக்கு பணம் எப்படி வருது அப்படி சொல்லி பல நாளாக வந்து இவங்களை கண்காணிப்பில் வச்சுருந்தாங்க. அதனால வந்து இன்னைக்கு திடீர்னு போய் எல்லா பேர் வீட்லேயும் வந்து இன்னைக்கு வந்து சோதனை நடந்துக்கிருக்கு. முக்கியமாக பார்த்தா saattai Duraimurugan யூடியூப்ல வந்து பெரிய லெவலில் இருக்கிற saattai Duraimurugan வீட்டில் வந்து திருச்சியில் இருக்காரு. திருச்சியில் இருக்கிற அவர் வீட்டில் வந்து சோதனை நடந்துக்கிருக்கு. அதே மாதிரி தென் தென்னகம் அப்படின்னு சொல்லி விஷ்ணு அவர் வந்து நாம் தமிழருக்கு ஆதரவாக தான் கருத்து பதிவிட்டு இருப்பார் நம்ம யூடியூப்ல. அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து வீட்டில் வந்து பண்ணிக்கிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஐம்பது பேர் வந்து இந்த சோதனையில் ஈடுபட்டிருக்காங்க. இவங்க ஒரு இடத்துல அப்படின்னு பார்த்தா கிடையாதுங்க, திருச்சி, சிவகங்கை, தென்காசி இப்படி பல இடங்களை வந்து முக்கியமான இடங்களை ஃபுல்லாக வந்து அவங்க வந்து சோதனை பண்ணிக்கிருக்காங்க. ஏதாச்சும் எவிடன்ஸ் கிடைச்சிருமா, இல்லை வெளிநாட்டிலேருந்து பணம் வருது, இலங்கை தடை செய்யப்பட்ட இயக்கம் விடுதலை புலிகள் இயக்கம், இந்த இயக்கத்துலேருந்து வெளிநாட்டில் ஆள் இருக்காங்களா, ஆள் இருந்து அவங்க மூலம் வந்து பணம் வருதா, அந்த பணத்தை வச்சு தான் இவங்க மேடை ஏடையெல்லாம் போகிறாங்களா? இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து எந்த விதமான வருமானம் இல்லை, ஒரு நாங்கள் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே இப்படி பெரிய கட்சி, நாங்களே வந்து இப்படி மீட்டிங் போகிறதுக்கு எவ்வளோ செலவாகுது, ஆனால் எல்லா இடத்துலையும் வந்து நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டம் போடுறாங்க, அதுக்கான செலவுலாம் யார் பார்க்குறது, இந்த செலவு எங்கிருந்து வருது பணம் அப்படிங்கும்போது இது வெளிநாட்டிலேருந்து வருது. அந்த வெளிநாட்டிலேருந்து கொடுக்குறது யார்? இலங்கை தமிழர்கள். இலங்கை தமிழர்கள் மட்டும் இல்லை, விடுதலை புலிகளே வந்து மறைமுகமாக இருந்துக்கிட்டு கொடுக்குறாங்க. அந்த கொடுத்த காரண பணத்தை வச்சுக்கிட்டு தான் இவங்க இங்கே அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க முன்னெடுத்து இந்த ரைடு நடக்குது. உண்மையா இல்லை வெளிநாட்டிலேருந்து பணம் கொடுக்கறது உண்மையா அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் யாருமே வந்து சொல்லலை. இவங்க தான் பணம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு சீமானு சொல்லலை. சீமான் என்ன சொல்றாரு, நாங்கள் அவங்கவுங்க ஒரு தொகுதியா ஒரு தொகுதியில் மேடையா அங்கே இருக்கிற தொண்டர்கள் தம்பிகள் மூலம் வந்து பணம் திரட்டி நாங்கள் பொதுக்கூட்டம் போகிறோம்னு சொல்கிறாங்க.
இந்த ரைடு வந்து எந்த அளவு போகுது, அது வீட்டில் வந்து ஏதாச்சும் கிடைக்குமா, எவிடன்ஸ் கிடைக்குமா அப்படின்னு பார்த்து அது மூலம் வந்து ஏதோ ஒரு கிடைச்சிச்சு, இல்லை வெளிநாட்டிலேருந்து பணம் வந்த மாதிரி ஏதோ ஒரு ரெக்கார்டு, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலும் இந்த நாம் தமிழர் இயக்கம் கட்சி வந்து தடை செய்யப்படலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற எலெக்ஷன் எலெக்ஷன் டைம் ஏற்கனவே நாம் தமிழருக்கு வந்து மக்கள் ஆதரவு பெருகி இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன் இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் வந்து தெரியாதா, அப்படி வெளிநாட்டிலேருந்து பணம் வச்சு தெரியாது தெரியும். அப்போ வந்து இதே மாதிரி வந்து ரைடு போனோம்னாக்க அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் இந்த சமயம் தேர்தல் சமயம், தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிற இந்த சமயத்தில் இந்த மாதிரி ரைடு விட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு வகையில் ஒன்று எவிடன்ஸ் சிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, எதை வச்சு நாம் தமிழர் கட்சியை முடக்கலாம். முடக்கிட்டா போச்சு, அடுத்த தேர்தலில் நிற்கவே முடியாது. தேர்தல் நிற்க முடியலன்னு வச்சுங்க, ஓட்டு எங்கே போகும், மற்ற கட்சிக்கு வரும், அதை அப்படியே அள்ளிடுவோம் அப்படின்னு பல கட்சி நினைக்கலாம். நான் குறிப்பிட்ட எந்த கட்சியும் சொல்லலை, பல கட்சிகள் நினைக்கலாம். அதே மாதிரி வந்து அப்படியே வந்து எவிடன்ஸுக்கு சிக்கலைன்னு வச்சுக்கோங்க, இந்த கேஸை இப்படி ரைடு பண்ணுறோம், அவங்க ரைடு பண்ணுறோம், இப்படி வருமா அப்படி சும்மா சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கே ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும். அந்த ரெண்டு மூணு மாதத்தில் வந்து அவதூறு பரப்பி பரப்பியே வந்து ஓட்டுகளை குறைச்சிடலாம் அப்படி கூட இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இந்த அமைப்பு N I A இந்த குரூப் வந்து உள்ளே போய் ரைடு பண்ணிக்கிருக்காங்க. இவங்க கிட்ட என்ன சிக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து தான் அடுத்து என்ன நிலவரம், நாம் தமிழருக்கான எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும்.